ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன ஓன் வாய்ஸ் வீடியோ, என்ன வீடியோன்னா, நான் புதுசாக இன்ஸ்டாகிராம் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை போய் பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் என் வீடியோ வரும், போய் பாருங்கள். யூடியூப்பில் வந்து இப்போதைக்கு வந்து 3320 சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. ரொம்ப நன்றி. இதுக்கு நான் எதுவும் செலப்ரேஷன் எதுவும் பண்ணவே இல்லை. எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு யூடியூப்பில் எப்படி நீங்கள் ஆதரவு தரீங்களோ அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் எனக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல வீடியோ போடுறேன், புதுசு புதுசாக வீடியோ போடுறேன், நல்லா ஆதரவு கொடுங்க. வீடியோ வந்து இனிமேல் ரெகுலராக வரும், யூடியூப்லேயும் வரும், இன்ஸ்டாகிராம்லேயும் வரும். அதனால் தயவுசெய்து எனக்காண்டி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. பாய்.